வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நாடாளுமன்றத்தில் எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்த மோடி அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு கரூர் மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்தில் தகுதி நீக்கம் செய்த மத்திய மோடிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநகர செயலாளர் கராத்தே இளங்கோ தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இள அகரமுத்து, மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் பாஸ்கரன், கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாரத பிரதமர் மோடியையும் பிஜேபி தமிழக தலைவர் அண்ணாமலையையும் கண்டித்து அவர்களுக்கு வீர வணக்கம் என கோஷமிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர செயலாளர் முரளி, சுடர்வளவன், உதயா, சுரேந்தர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
வணக்கம்.
கையாளாவாத மோடி அரசை கண்டித்து இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. எங்கள் எழுச்சி தமிழர் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத மோடி அரசு, கையாளாவாத மோடி அவர்கள் அஹ், தலைவரை வந்து திருமாவளவன் அவர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். அதை திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறாவிட்டால் நான் இந்தியா முழுவதும் ரயில் மறியல் இன்னும் இரண்டு நாட்களில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்சி ஆணையிட்டால் எதற்கும் விடுதலை சிறுத்தைகள் தயாராக உள்ளோம். மோ-
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.